Friends, welcome to A two K kitchen. இன்றைக்கி சுவையான ஈஸியான புதினா சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு மூணு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நாலு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் வதங்கினதுக்கப்புறம் புளி வந்து தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு கை அளவு வந்து புதினா சேர்த்துருங்க. புதினா சேர்த்து புதினாவையும் நல்லா வதக்கிக்கலாம். புதினா வந்து ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, இல்லாட்டி அந்த பச்சை கலர் வந்து மாறிடும். அதனால் அந்த கலர் மாறாமல் வதக்கிக்கலாம். புதினா வதங்கினதும் அரை மூடி தேங்காய் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், சுவையான ஈஸியான புதினா சட்னி தயாராச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கருகு கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் தேவைன்னா A two K கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.